நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவநேய பாவாணர். ஓகேவா, அவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முந்தைய ஆண்டில் என்ன மாதிரி கேள்விகள் வந்து இவருக்கு கேட்டிருக்காங்க. சரியா பாருங்க. செந்தமிழ் ஞாயிறு என சிறப்பு பெயர் பெற்றவர் யாருன்னு கேட்குறாங்க. செந்தமிழ் ஞாயிறு அப்படின்னா யாருன்னா தேவநேய பாவாணர். ஓகேவா, நிறைய இருக்கும் இந்த மாதிரி செந்தமிழ் புலவர், செந்தமிழ் ஞாயிறு. இதில் ஞாயிறுன்னு வந்துட்டாலே என்னது? தேவநேய பாவாணர். சரியா? தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யாருன்னு கேட்குறாங்க. தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யாருன்னா தேவநேய பாவாணர். ஓகேவா? எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறிய தமிழறிஞர் யாரு? தேவநேய பாவாணர். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் ஒன்று என்று கூறியவர் தேவநேய பாவாணர். தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர் யாருன்னு கேட்குறாங்க. தமிழ் பெருங்காவலர் பாருங்க, தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் தமிழ் வே தேவநேய பாவாணர். தமிழ் பெருங்காவலர், தமிழை வந்து காக்கக்கூடிய பெருங்காவலர் அப்படின்னு சொல்றாங்க இவரை. இவரும் அவரும் தேவநேய பாவாணர் தான். சரியா? செந்தமிழ் ஞாயிறு என்று அழைக்கப்படக்கூடியவரும் யார்? தேவநேய பாவாணர் தான். அப்போ பாருங்க, இது ரொம்ப முக்கியமான கொட்டேஷன் இது எல்லாமே. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் முதல் உலகத்தமிழ் மாநாடு மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் எனும் தலைப்பில் சொற்பொழிவாற்றியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் முதல் உலகத்தமிழ் மாநாட்டில். சரியா? முதல் உலகத்தமிழ் மாநாடு எங்கே நடந்துச்சுன்னு கேட் என்ன எங்கே எத்தனை எந்த வருடம் நடந்துச்சுன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுன்னு சொல்லணும். சரியா? அதில் வந்து சொற்பொழிவு எந்த டாப்பிக்கில் சொற்பொழிவு ஆற்றிருக்காருன்னு பாருங்கள். மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் அப்படிங்கிற தலைப்பில் தேவநேய பாவாணர் தான் அது. சரியா? அடுத்து பாருங்க, தேவநேய பாவாணர் கூற்று ஒன்று, கூற்று ரெண்டு, கூற்று மூன்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதில் என்ன சொல்லியிருக்காங்க? மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர். ஓகேவா? மொழி ஞாயிறு. சரி. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். இதில் செந்தமிழ் சொற்பிறப்பியல். சரியா? சொல்லாராய்ச்சின்னு ஒன்று பார்த்தோம்னா அந்த சொல், அது ஒரு சொல்லை வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுல மிகப்பெரிய ஆள் இவர் வந்து வள்ளுவர். அதில் அதில் வந்து. சரியா? அப்போ செந்தமிழ் சொற்பிறப்பியல், அந்த சொல் வந்து பிறக்கக்கூடியது, அதில் அகரமொழி முதலி அப்படிங்கிற திட்ட இயக்குனர் அதோடைய தலைவராக இருந்திருக்காரு அதில். ஓகே, அதில் வந்து பணியாற்றிருக்காரு. அப்புறம் பாருங்க, பள்ளி பறவைகள் என்ற நூலை எழுதியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. இதில் தவறு எதுன்னா ஒன்றும் இரண்டு மட்டும்தான் சரின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது இந்த பள்ளி பறவைகள் அப்படிங்கிறது இவர் எழுதுனது இல்லை. சரியா? அது வந்து பெருஞ்சித்தனார் வந்து எழுதியிருப்பார்.
மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்குறாங்க. மொழி ஞாயிறு வந்து தேவநேய பாவாணர். ஓகேவா? அப்போ தான் பார்த்தோமா மொழி ஞாயிறு. அடுத்து பாருங்க, தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மையின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் அப்படிங்க. அதாவது வடமொழி இல்லாமல் அதிலிருந்து மீட்பதற்கு தான் இறைவன் என்னை படைத்தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு யாரு? நம்ம தேவநேய பாவாணர். ஓகேவா? அடுத்து பாருங்க, தேவநேய பாவாணர் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றினார். ஆமாம், தலைவராக இருந்தார்னு சொன்னேன் இல்லையா? அடுத்து பாருங்க, தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு சொல்லாராய்ச்சி, சொல்லாராய்ச்சினாலே அது பாவாணர் தான். சரியா? உலகத்தமிழ் கழகத்தை நிறுவி இயக்குநராக பணியாற்ற, இது ஒரு புது டேட்டா. அப்போது உலகத்தமிழ் கழகம் நல்லா இருங்க, உலகத்தமிழ் சங்கம் கிடையாது. உலகத்தமிழ் சங்கம்ங்கிறது வேற. ஸோ அது ரெண்டையும் குழப்பிடக்கூடாது. தமிழ் கழகம், கழகம் சங்கம் எல்லாமே அவங்க அப்போ வந்து டிஃப்ரெண்ட், அதாவது இந்த ஒரு வேர்ட்ஸில் தான் எல்லாமே மாறும். சரியா? அப்போ பாருங்க, இவர் வந்து கழகம் அதான் நிறுவியிருக்கிறாரு. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி தலைவராக இருந்தால் அந்த சொற்பிறப்பியலில் அகரமுதலிக்கு தலைவராகவும் இருந்திருக்காரு. ஓகேவா? பாருங்க, இப்போ அகரமுதலி திட்ட இயக்குநராகவும் இருந்திருக்காரு, செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி தலைவராகவும் இருந்திருக்கிறாரு. அப்போ அனைத்தும் சரி. அடுத்த கேள்வி பாருங்க, பொறுத்துக என்ன சொல்லியிருக்காங்க? திருவிக்கா உரிமை வேட்டல் அவருடைய நூல். சரியா? திருவிக்கா அப்படின்னா உரிமை வேட்டல். உ வே சாமிநாதர் அவர் வந்து என் சரித்திரம், என் சரித்திரம்ங்கிறது எழுதியிருக்காரு. பரிதிமாற் கலைஞர், பரிதிமாற் கலைஞர் என்ன எழுதியிருக்காரு பாருங்க, ரூபாவதி. பரிதிமாற் கலைஞர் ரூபாவதி. தேவநேய பாவாணர், தேவநேய பாவாணர் மண்ணிலே விண். ஓகேவா? மண்ணிலே விண். அடுத்து பாருங்க, பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் யாருன்னு கேட்குறாங்க. பதினாறு செவ்வியல் தன்மை கொண்டதுதான் அப்படின்னு சொன்னது யாருன்னா பாவாணர். பாவாணர் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணி அமர்த்தப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. மேக்சிமம் நீங்கள் வந்து வருடத்தை மட்டும் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, டேட்லாம் கேட்க மாட்டாங்க. இதில் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா நான் என்ன சொன்னேன், அந்த வருடத்தை தெரிஞ்சிருந்தாலே நம்ம போ போட்டலாம். அதனால தான் பாருங்கள், டேட் கூட அந்தளவுக்கு முக்கியம் இல்லை. சரியா? நீங்கள் வருடம் தெரிஞ்சாலே போட்டலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தான் சொற்பிறப்பியல் அதோடைய அகரமுதல் திட்ட இயக்குநராக வந்து அவர் பணியமர்த்திருக்கிறாங்க. தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? தேவநேய பாவாணர். ஆளென வளர்த்து. பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் யார்? இப்போதான் பார்த்தோம், தேவநேய பாவாணர். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி.
வினாக்குரிய விடையை எழுதுக. தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர், இப்போ தான் பார்த்தோம். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் தேவநேய பாவாணர். கீழ்கண்டவற்றுள் தேவநேய பாவாணரின் சிறப்புகளில் பொருந்தாததை தேர்ந்தெடுன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க இப்போ பாருங்க. செந்தமிழ் ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், பெருங்காவலர், இது எல்லாமே அவருடைய சிறப்பு பெயர். சரியா? ஆனால் அவருக்கு வந்து இலக்கிய செம்மல் அப்படிங்கிற சிறப்பு பெயர் இல்லை. அப்போ பாருங்க, செந்தமிழ் ஞாயிறு, மொழி ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், அப்புறம் தமிழ் பெருங்காவலர், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி சிறப்பு பெயர்கள் எல்லாருமே படிக்கணும். அதில் பொருந்தாதது எது அப்படிங்கிற மாதிரியும் கேட்பாங்க. செந்தமிழ் ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், மொழி ஞாயிறு, தமிழ் தமிழ் பெருங்காவலர், இதெல்லாமே அவருடைய சிறப்பு பெயர். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம் மொழி என்பவர் யாரு? தேவநேய பாவாணர். பதினாறு வந்துட்டாலே அது வந்து பாவாணர் தான். எனக்கு வறுமை உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறியவர் யாரு? பாவாணர். முதலே நம்ம பார்த்துருந்தோம். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது பாருங்க, ரிப்பீட்டடாக வந்துட்டே இருக்குது. அப்போ ரொம்ப பாருங்க, பதினாறுன்னு வந்துட்டாலே பாவாணர். நெக்ஸ்ட் பாருங்க, வீரமாமுனிவர், பொருந்தாத இணையை கேட்டிருக்காங்க. அவங்க இயற்றிய நூல் வீரமாமுனிவர் வந்து பரமார்த்த குரு கதை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் பாருங்க, தேவநேய பாவாணர் தமிழர் திருமணம், தேவநேயர் பாவாணர் தமிழர் திருமணம். திருவிக்கா சைவத்திரவு, திருவிக்கா சைவத்திரவு, திரு திரவு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பெருஞ்சித்திரனார் தமிழ் சோலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அது மட்டும் தான் தவறு, அது அவர் எழுதிய நூல் இல்லை. பொருந்தாத இணையை கண்டறிக. வீரமாமுனிவர் பரமார்த்த குருகதை பார்த்தோம். தேவநேய பாவாணர் தமிழர் திருமணம், திருவிக்கா சைவ திரவு, பெருஞ்சித்திரனார் தமிழ் சோலை. பாருங்க, அதே கேள்வியை மாற்றி வேறு மாதிரியும் கேட்டுக்கிறாங்க. மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும், மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் நூல் தலைப்பில் உலக தமிழ் மாநாட்டில் சொற்பொழியாற்றவர் பார்த்தோம்னா, நம்ம அப்போ பார்த்தோம்ல, அதே தான் தேவநேய பாவாணர். ஓகேவா? முன்னாடி ஆண்டோடு கொடுத்துருந்தாங்க ஒரு கேள்வியில், இப்போ ஆண்டு கொடுக்கல. ஸோ அந்த மாதிரி கேள்விகள்லாம் ரிப்பீட் ஆகும். ஓகேவா? பாவாணர் தான் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? தேவநேய பாவாணர். Repeated question. Devaneya Pavanar எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? எத்தனை? நாற்பத்தி மூன்று நூல்கள் வந்து அவருடைய நூல்கள். சரியா? நாற்பத்தி மூன்று. பாவாணர் நாற்பத்தி மூன்று. ஓகே, ஸோ பார்த்துக்குங்க. அடுத்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்து ஒரு ஓல்டு கொஷின் பார்க்கலாம். சரியா? ஒரு டாப்பிக்கில். Thank you.